அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா போகி திருநாள் அப்படிங்கிறது கொண்டாடப்பட இருக்கிறது. ரொம்ப அற்புதமான நாள். நம்ம சாஸ்திரங்களின்படி நம்மளது மரபுகளின்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதம் கழிந்து தை மாத பிறப்பை கொண்டாடும் வகையிலே இந்த போகி திருநாள் அப்படிங்கிறது கொண்டாடப்படும். பொதுவாக இந்த அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நிறைய விளைபொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாத்தையுமே பாதுகாக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறது இது. அப்படிங்கிறனால பழைய பொருட்கள் வீட்டில் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் சுத்தப்படுத்தி அதையெல்லாம் தீயிட்டு கொளுத்தி விட்டு பின்பு வீடுகளுக்கு வெள்ளை அடித்து அதை வந்து புனிதப்படுத்தி விட்டு பிறகு இந்த புதிதாக வருகின்ற அறுவடை பொருட்களை எல்லாம் உள்ளே வந்து வைப்பார்கள் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். அது அப்படியே படிப்படியாக நம்ம மரபுகளில் கடத்தி வரப்பட்டு இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய பழைய பொருட்கள் எல்லாத்தையும் சுத்தம் செய்து வீடுகளுக்கு வந்துட்டு காப்பு கட்டுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்த போகி பண்டிகையை கொண்டாடுவது நமது வழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. அடுத்த நாள் தை மாத பிறப்பை வந்துட்டு வரவேற்பதற்காக அந்த வகையிலே புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அப்படிங்கிறது வருது, தவற விட வேண்டாம். இது வீடு எல்லாம் சுத்தப்படுத்திட்டு அந்த காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய பொருட்களை எல்லாம் நெருப்பிலே போட்டு எரித்து அந்த போகி மேளம் அப்படிங்கிறத சிறுவர்கள் மகிழ்ந்து தட்டுவார்கள். இது சொல்லப்போனால் இந்திர வழிபாட்டை குறிப்பதாக நாம் அறியப்படுகின்றோம். மழைக்கு தெய்வமாக நம்முடைய தர்மத்தில் வழங்கப்பட வழங்கப்படுவது வந்து இந்திரன் அப்படிங்கிறது. அவரை மகிழ்விக்கும் பொருட்டு தான் இந்த விழா அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டு இருக்குது. அப்போ காலையில் வந்துட்டு போகி மேளம் தட்டி பழைய பொருட்களை எல்லாம் நெருப்பிலிட்டு எரித்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறதற்கேற்றாற் போல மனதில் இருக்கின்ற அனைத்து குப்பைகளும் அகன்று புதியதொரு வாழ்க்கையை எடுத்து வைக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக இந்த போகி பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படுகின்றது. தவறவிட வேண்டாம். இதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா காப்பு கட்டுதல் அப்படிங்கிற நிகழ்வு கிராமங்கள்ல எல்லாம் ரொம்பவே சிறப்பாக நிகழப்பெறும். அதில் பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ, பீழைப்பூ அப்படிங்கிறது, வேப்ப இலை அப்படிங்கிறத மூணும் பெருவாரியாக வந்துட்டு அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூணுமே மூலிகை வகையை சேர்ந்தது, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வல்லது அப்படிங்கிறது. இந்த பீழைப்பூ பார்த்திங்க அப்படின்னா மாசி மாதத்துக்கு அப்புறமா பெரும்பாலும் எங்குமே கிடைக்காது பொதுவாகவே. அது உடல் நலம் சார்ந்த சில விஷயங்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த மருத்துவ பொருள் என்பதால் அதை எடுத்து பாதுகாத்து வைப்பதற்காக வீட்டு முகப்பிலை வந்துட்டு ஆவாரம் பூ, இந்த பீழைப்பூ, அதுக்கப்புறம் வேப்ப இலையை வச்சுட்டு காப்பு கட்டுவாங்க. அதனுடைய தேவை வரும்போது அதை எடுத்து பயன்படுத்திக்குவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சில இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் நிறைய மூலிகை பொருட்களை சேர்த்து வந்துட்டு காப்பு கட்டுகின்ற பழக்கமும் உண்டு. அதாவது அந்த காலங்களில் எங்கேயும் போய் தேட முடியாது அப்படிங்கிற மூலிகை எல்லாத்தையுமே வந்து வீட்டில் வைத்து கொள்வதன் மூலமாக தேவையான பொழுது வந்து அதை எடுத்து பயன்படுத்தி கொள்கின்ற வழக்கமும் உண்டு. அப்போ இந்த மரபு சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவத்தையும் சேர்த்து தான் இந்த போகி பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம நெய்வேத்தியமாக இறைவனுக்கு படைக்கணும் அப்படின்னா பருப்பு போலி வந்துட்டு வைப்பாங்க, பாயாசம் வைப்பாங்க, வடை செஞ்சு இந்திரனுக்கு வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உத்தமம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப எளிமையான வழிபாடு அப்படின்னாலும் மனசில் இருக்கக்கூடிய மாசுக்களை நீக்கி புது மனிதர்களாக மாற வேண்டும் என்பது தான் இதனுடைய நோக்கம் அப்படிங்கிறதையும் மறந்துட வேண்டாம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.